ம்.
கரூர் மாவட்டத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியன்று லாலாப்பேட்டை காவல் நிலையத்தில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு தாக்கப்பட்டு கரூர் அரசு மருத்துவமனையில் மரணமடைந்த சங்கர் அவர்களுடைய வழக்கில் அந்த குடும்பத்திற்கு சட்ட உதவி செய்வதற்காக சென்ற வழக்கறிஞர் குணசேகரன், வழக்கறிஞர் சண்முகம் மற்றும் ரகுமான் ஆகியோர் மீது பொய் வழக்கு போடப்பட்டதை கண்டித்தும், வழக்கறிஞர் குணசேகரன் அவர்களை சட்டவிரோதமாக காவல்துறை கடத்தி சென்றதை கண்டித்தும் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக ஒரு வாரத்திற்கு முன்பே அனுமதி கேட்டு மனு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று மாலை வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதியை ரத்து செய்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது. இதற்கான காரணமாக கரூர் காவல் ஆய்வாளர் அவர்கள் முப்பது ரெண்டு சட்டம் இங்கே அமுலில் இருப்பதால் அனுமதி கொடுக்க முடியாது, டிஜிபியினுடைய உத்தரவினை நடைமுறைப்படுத்தாததால் அனுமதி கொடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். முப்பது ரெண்டு சட்டம் என்பது ஆண்டு முழுக்க இருக்கும். அதனால தான் காவல் நிலையத்தில் போய் ஒரு வாரத்திற்கு முன்னாடியே கடந்த இருபத்தி எட்டாம் தேதி என்று அனுமதி கோரி மனு கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இவர்கள் அதை ஒரு காரணமாகவும், அதே போல ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற இடம் கரூர் தலைமை காவல் நிலையம், இந்த கா தரு அஞ்சலகம், இந்த அஞ்சலகத்தின் அருகில் பள்ளி மற்றும் மருத்துவமனைகள் இருப்பதாலும் அரசு அலுவலகம் இருப்பதாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். கரூர் மாநகராட்சியும் கரூர் மாவட்ட காவல்துறையும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான இடங்கள் என்று அனுமதிக்கப்பட்ட இடங்கள் அவை. அந்த இடத்தில் வாரம் ஐந்து ஆர்ப்பாட்டம் முதல் மாதத்திற்கு பதினைந்து ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிறது. ஆனால் அதை மறைத்து இவ்வாறு காரணம் சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கரூரில் வந்து பேசும் பொழுது எங்களை போன்ற செயல்பாட்டாளருடைய பெயரை சொல்லித்தான் வாக்கு கேட்டார். ஆனால் இங்கே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்ட அனைத்து அமைப்புகளும் மக்கள் நலனுக்காகவும் சட்டவிரோத கனிம கொள்ளைக்கு எதிராகவும் மனித உரிமைக்காகவும் செயல்படக்கூடியவர்கள். ஏற்கனவே சங்க இங்கே சாத்தன்குளம் படுகொலையாக இருக்கலாம் கடந்த ஆட்சியில், அதே போல தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடாக இருக்கலாம், எண்ணற்ற படுகொலைக்கு போராடி நீதியை நிலைநாட்டியவர்கள். ஆனால் அவர்கள் பேசினால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று கரூர் காவல் ஆய்வாளர் சொல்வது வினோதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த கூராய்வுக்காக உடலை மீண்டும் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கான வகையில் சந்தோஷ் மற்றும் எதிர் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அந்த சிசிடிவி புட்டேஜையும் உடல் கூராய்வு செய்த அறிக்கையையும் குடும்பத்தினரிடம் மூன்று மணி நேரத்தில் கொடுத்து அவர்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் மீண்டும் உயர்நீதிமன்றம் செய்து இரண்டு நாட்களில் மீண்டும் உடற்கூராய்வு செய்வதற்கான அனுமதி கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு இருக்கிறது. அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று குற்றவியல் நீதித்துறை நடுவரிடம் மனு கொடுத்தோம். கரூர் மருத்துவக் கல்லூரி தலைமை மருத்துவர் டீனிடம் மனு கொடுத்தும் இருந்தனர். அவர்களும் அதை அங்கீகரித்திருந்தார்கள். ஆனால் உடற்கூறாய்வு நடக்கும் பொழுது இவர்களை கடத்தி இருக்கிறார்கள். ஆனால் காவல் ஆய்வாளர் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் கண்ணியத்துடனும் சட்டப்படியும் செயல்பட்டோம், நீங்கள் அரசுக்கு எதிராக செயல்பட்ட, இதில் எது அரசுக்கு எதிராக செயல்பட்டது? நீதிபதியிடம் மனு கொடுத்தது அரசுக்கு எதிராகவா அல்லது டீனிடம் மனு கொடுத்தது அரசுக்கு எதிராகவா? சட்டப்படி செயல்பட வேண்டும் என்று கோரியதற்காகவே இப்படி தவறாக பொய்யாக இட்டுக்கட்டி கொடுத்துள்ளார். அடுத்ததாக குவாரி எதிர்ப்பு இயக்கம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் போன்றவையெல்லாம் சமூக ஊடகத்தில் போலியான செய்திகளை பரப்பி போராட்டத்திற்கு வரும்படி அழைத்துள்ளார் என்று சொல்லியிருக்கிறார்கள். குவாரி எதிர்ப்பு இயக்கம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் என்ற அமைப்புகள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. இல்லாத அமைப்பு வேற காரணம் காமிச்சு அவர் இப்படி சொல்வது எந்த விதத்தில் சரியானது என்று தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் சமூக செயல்பாட்டாளர் என்ற பெயரில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு ஒப்புதல் கொடுக்காத பெயரை போட்டுள்ளார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் துண்டறிக்கையில் மூன்று பேரை சமூக செயல்பாட்டாளர் என்று போட்டிருக்கிறோம். ஒன்று ராசேசு கண்ணன் அவர்கள், இன்னொன்று வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன் அவர்கள், மூன்றாவது மோகன்ராஜ் அவர்கள். மூன்று பேரும் ஏற்கனவே பல்வேறு அமைப்புகளில் பொறுப்பிலிருந்து இப்ப சமூக செயல்பாட்டாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி கரூர் காவல் ஆய்வாளர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடியதை மறுத்து கொடுத்திருக்கக்கூடிய அனைத்தும் சட்டத்திற்கு விரோதமானது, பொய், பித்தலாட்டம். எனவே கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், அவர் ஆட்சித்தலைவர் மட்டுமல்ல, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், மாவட்ட நிர்வாக நீதிபதி, அவர் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வகுத்துள்ள விதிகளின்படி அனுமதி கேட்டு நடத்தப்படக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். பொய்யான தவறான தகவலை கூறி அனுமதி கொடுத்த கரூர் காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கின்றோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.